ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், நான் இன்னைக்கு ரொம்ப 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 ஒரு ஹாப்பியா இருக்கேன் சாய்ராம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நீங்க தான். நீங்க தான் அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நேத்து நம்மளுடைய உதி சேனல்ல நான் ஒரு விஷயம் அப்டேட் பண்ணியிருக்கேன் சாய்ராம். ஸ்வர்ணா அப்படின்ற ஒரு சாய் பக்தைக்கு ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு ட்ரீட்மெண்ட், டைலேஷன் ட்ரீட்மெண்ட், அவங்களுடைய பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு அப்புறம் நடக்க வேண்டிய இந்த ட்ரீட்மெண்ட், அவ்வளோ வலி கொடுக்குற இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக சாய் பக்தர்கள் அனைவரும் நீங்க ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பேன். இன்னைக்கு ரொம்ப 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 ஒரு குட் நியூஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு டைலேஷன் ஸ்டார்ட் பண்ணும் போது நானும் நம்ம வீட்டுல உட்காந்து பாபாவுடைய இந்த மந்திரத்தை வந்து நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, சிஸ்டர் டாக்டர் வரப்போறாங்க, கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்கன்னு ரொம்ப பயந்தாங்க. நான் சொன்னேன், பாபா கண்டிப்பா கைவிட மாட்டார் ஸ்வர்ணா, தைரியமாக இருங்க. அவங்களால கோஆப்ரேட் பண்ண முடியல, நேத்தெல்லாம் அவங்களால அந்த அந்த ஒத்த ஒத்துழைப்பு கொடுக்க முடியாததுனால அவங்களுக்கு அந்த டைலேஷன் ட்ரீட்மெண்ட் நேத்து வந்து தவறி போயிடுச்சு. அதனாலதான் நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன் நம்மளுடைய வீடியோஸ்ல, ஷார்ட்ஸ்ல, எல்லாத்துலயும். அதுலெல்லாம் நீங்க உங்களுடைய ரெஸ்பான்ஸும் உங்களுடைய அந்த சப்போர்ட்டும் அந்த கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு அப்படியே பார்க்கும் போது கண்ணீரே வந்தது. இப்படியெல்லாம் நீங்க வேண்டியிருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களுடைய அப்டேட் நான் கொடுத்திருக்கேன் பாருங்க. சிஸ்டர், எனக்கு வலியே தெரியல, அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அவ்வளோ கொடுமையான வலியாம். ஏனால் சின்ன வயசுல இதே பிளாஸ்டிக் சர்ஜரி ஸ்வர்ணாக்கு பண்ணியிருக்காங்க, இதே டைலேஷன் ட்ரீட்மெண்ட் ஸ்வர்ணா எடுத்திருக்காங்க. அவ்வளோ ஒரு கொடுமையான வலி அப்படின்றதுனாலதான் ஸ்வர்ணா பயந்தாங்க. அந்த பயத்தை என்கிட்ட சொல்லும் போது தான் நான் உங்ககிட்ட நான் அப்டேட் பண்ணேன். ஆனா இன்னைக்கு ஸ்வர்ணாக்கு அந்த வலியே இல்லாம பாபா நம்ம நம்ம எல்லார் பிரேயர்ஸும் ஜெயிச்சிருச்சு சாய்ராம். ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு. ஸ்வர்ணாக்கு வலியே தெரியலையாம். இது ஒரு மிராக்கலான ஒரு விஷயம்தான் பாபா ஸ்வர்ணாவோட வாழ்க்கையில பண்ணியிருக்கார். ஒரு ஒரு சாய் பக்தர்களும் இந்த ஸ்வர்ணா அப்படின்ற வார்த்தைய அந்த பேரை சொன்ன ஒரு ஒரு சாய் பக்தர்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். கோடான கோடி நன்றி ஸ்வர்ணா சார்பிலையும் என்னோட சார்பிலையும் நான் சொல்லியிருக்கிறேன் சாய்ராம். ஸ்வர்ணாக்கு மட்டும்தான் இந்த பிரேயர்ஸா கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி வலி இருக்கு, ஒரு வேதனை இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள போய் ஆராய்ந்தெல்லாம் பார்க்காதீங்க. இது என்னவா இருக்கும், ஏதா இருக்கும், உண்மையை சொல்றாங்களா பொய், எதுவுமே வேண்டாம். யாரும் வலி இருக்கு அப்படின்ற ஒரு பொய்யான விஷயத்தை யாருமே சொல்ல மாட்டாங்க. கஷ்டப்படுற ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து சொல்லும் போது அவங்களுக்கு தயவு செஞ்சு அந்த ஆறுதல் தானத்தை கொடுங்க. அதுலயே அவங்களுடைய பாதி வலிகள் சரியாயிடும். அந்த பிப்டி பர்சன்ட் வலி உனக்கு கண்டிப்பா ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்லி பாருங்களேன். அதுக்கப்புறம் ஒரு பிப்டி பர்சன்டேஜ் நம்மளுடைய பிரேயரை அவங்களுடைய பேரை மனசுல நினைச்சு பாபா கிட்டயோ இல்லை எந்த தெய்வம் உங்களுடைய இஷ்ட தெய்வமா இருந்தாலும் நீங்க பிரேயர் பண்ணி பாருங்களேன் அவங்களுக்காக. அதாவது அந்த கூட்டு பிரார்த்தனை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு பலன் ரொம்ப ஜாஸ்தி சாய்ராம். ஏனால் நான் இதை அனுபவ பூர்வமாக நான் பார்த்திருக்கேன். இப்போ நான் ஒரு ஆள் ஸ்வர்ணாக்காக பிரேயர் பண்றது அப்படின்றதும் ஜெயிக்கும் தான். ஆனால் இப்ப என் கூட சேர்ந்து வெளியாளுங்க, அதாவது ஸ்வர்ணாவே ஸ்வர்ணாக்காக பிரேயர் பண்றதோட மத்தவங்க கண் ஊர் பேர் தெரியாதவங்க ஸ்வர்ணாக்காக ஒரு பிரேயர் வைக்கிறீங்க பாத்தீங்களா, அப்போ அது வந்து பயங்கரமான ஒரு பலனை கொடுக்கும். இது ஸ்வர்ணாக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு நபராக இருக்கட்டும், எந்த கஷ்டத்திலேயாக இருக்கட்டும், வியாதியாக இருக்கட்டும், கடன் தொல்லையா இருக்கட்டும், இல்ல குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், யார் வந்து உங்களுக்கு சொன்னாலும் கடவுள்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் மனசுல வேண்டிக்கிறதுல அதுல நம்மளுக்கு என்ன பெரிய லாஸ் ஆயிட போகுது, அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையும் கடவுள் கையில போயிடும். யா மத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்றாங்களே அப்படின்னு அந்த கடவுள் பார்க்கும் போது நம்மளோட ப்ரேயர்ஸ் அது தானாவே கடவுள் வந்து நிறைவேற்றிடுவார். அப்படி அப்படிதான் நான் சொல்லுவேன். அதுதான் ஒரு உண்மையான விஷயம் சாய்ராம். யார் இந்த பேரு அப்படின்றத கடவுள் நினைப்பாராம். எல்லார் வாய்களிலும் எல்லாருடைய மனசிலும் இந்த பேரை உச்சரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லா தெய்வமும் அதை வந்து அவங்க வந்து அதை சரி பண்ண சரி பண்ணுவாங்களாம், அவங்களுடைய கர்மாவை குறைத்து. அதுதான் இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு இருக்கிற ஒரு பலன். இன்னைக்கு அதை வந்து நம்ம நிரூபிச்சிருக்கோம். ஸ்வர்ணாக்கு அந்த பிரேயர்ஸ் போய் சேர்ந்திருக்கு. பாபாவோட பிளெஸ்ஸிங்ல ஸ்வர்ணாக்கு வழியே தெரியாம அந்த டைலேஷன் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருக்கு. கோடான கோடி நன்றி. உதி சேனல் எதுக்கு பாபா என்ன ஸ்டார்ட் பண்ண வச்சாருன்னு சத்தியமா நான் யோசிச்சு கூட பார்க்கல. ஏன்னா டூ இயர்ஸ் பேக் நான் உதி சேனல் ஸ்டார்ட் பண்ண வெறும் இன்ட்ரடக்ஷனோட அது ஸ்டாப் ஆயிடுச்சு. டூ இயர்ஸ்க்கு அப்புறம் பாபா என்னை திரும்ப வந்து அதை பேசணும் அப்படின்ற ஒரு உணர்வை கொடுத்து என்னை வந்து எதுக்கு பேச வச்சார் அப்படின்னு நிறைய டைம் நான் யோசிப்பேன். அப்போ பாபாக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு நினைக்கும் போது அந்த சமர்ப்பணம், ஒரு ஒரு சமர்ப்பணமும் பாபாவோட பாதத்தடியில போகணும் அப்படின்ற ஒரே ஒரு நினைப்புல தான் இந்த உதி சேனல் ஸ்டார்ட் பண்ண. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய பிரேயர்ஸ் எல்லாம் இதுல நம்ம கொடுக்கிறோம் நம்ம சேனல் மூலியமா அப்படின்னு நினைக்கும் போது, பாபா இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு, இந்த ஒரு குடுப்பனையை கொடுத்ததுக்கு, இந்த உலகத்துல நான் பிறந்ததுக்கான ஒரு அர்த்தமா இருக்கு பாபா அப்படின்னு பாபா கிட்ட சொல்லிட்டு, இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த அனைத்து சாய் பக்தர்களும் இதை வந்து கேக்குறீங்களா, நான் பேசுறத ஒரு நிமிஷமாவது இதை கேட்ட நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்பொழுதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும் அப்படின்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சாய்ராம். ஜெய் சாய்ராம்.